இது பாருங்க கம்பு. நம்ம கம்பு வந்துட்டு ஒரு 100 கிராம் அளவுட்டு நம்ம ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி நல்லா ஊற வச்சுக்கலாம். ஊற வச்சுக்கிட்டு மிக்சியில் போட்டு நல்லா நைஸாக அரைச்சிக்கணும். நல்லா கம்பு நல்லா ஊற வச்சு நல்லா நைஸாக அரைச்சிக்குங்க. அரைச்சிட்டு நம்ம குக்கரில் போட்டுடலாம். ஒரு 100 கிராமுக்கு நம்ம நல்லா அரை லிட்டர் தண்ணி அளவுக்கு தண்ணி நிறையவே ஊற்றிக்கலாம். ஏன்னா நல்லா அப்போதான் வேகணும். ஒரு 3 விசில் விட்டா போதும். நல்லா நைஸாக அரைச்சதுனால 3 விசில் விட்டால் போதும். ரெடி ஆயிடுச்சு கம்பு. பாருங்க, குழந்தைக்குங்கிறதுனால நம்ம நைஸாக அரைச்சிருக்கோம். இதே நம்ம பெரியவங்க கூட இதே மாதிரி கொஞ்சம் பருக்கையாக நம்ம மிக்சியில் அடித்து இந்த மாதிரி வேக வச்சு நம்ம தயிரில் கலந்து நல்லா தண்ணியாட்டம் கலந்து கரைச்சி மாதிரி குடிச்சோம்னா வெயிலுக்கு ரொம்ப நல்லது. இப்போ தயிரில் இதில் ஆட் பண்ணி எப்படி சாப்பிடலாம். கம்பங்கூழ் பாருங்க, நல்லா ஆறி ரெடி ஆயிடுச்சு. இதுலேயே நம்ம ragi மாதிரி இதுலேயே நம்ம 2 ஸ்பூன் தயிர் ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சம் தேவையான அளவுக்கு உப்பு போட்டு நல்லா கலந்துக்குங்க. வெயிலுக்கு ரொம்ப நல்லது, கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். ரெடி ஆயிடுச்சு கம்மங்கூழ். அந்த கேழ்வரகு வந்துட்டு ஒரு 100 கிராம் அளவு நல்லா ஊற வச்சுக்கோங்க. நல்லா கழுவிட்டு ஒரு மணி நேரம் ஊற வச்சு நல்லா கழுவிட்டு அப்புறம் மிக்சியில் நம்ம எடுத்து பால் எடுத்துக்கலாம். அரைச்சாச்சு, நம்ம இப்போ வடிகட்டிக்கலாம்.
ragi பால் நல்லா ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு நல்லா கிண்டிகிட்டே இருக்கலாம். அப்போதான் நல்லா அடி பிடிக்காம இருக்கும். ஏன்னா இது வந்து நல்லா பால் நல்லா கெட்டியாக இருக்கலாம், சீக்கிரம் அடி பிடிச்சிக்கும்.
இருக்கும்.
நல்லா கிண்டிகிட்டே இருங்க. அப்படியே கெட்டியாயிரும், உருண்டையாக நின்றும். நல்லா கிண்டிகிட்டே இருந்தீங்கன்னா சரியாயிரும். நல்லா அல்வா மாதிரி நல்லா வரும். நல்லா வேகணும். அதனால் நல்லா கிண்டிகிட்டே இருங்க. இல்லைன்னா குழந்தைக்கு வந்துட்டு வயிறு வலிக்கும். வெயிலுக்கு இந்த ragi கம்பெல்லாம் நல்லா சேர்த்திக்கிட்டோம்னா உடம்புக்கு நல்லது. இதோட நம்ம தயிர் சேர்த்தி குழந்தைக்கு கொடுக்க போகிறோம். ஏன்னா சாப்பாட்டோட கொடுக்கறத விட இந்த மாதிரி கொடுக்கலாம், வெயிலுக்கு ரொம்ப நல்லது. நல்லா வெந்துருச்சு. இதை நம்ம நல்லா ஆற வச்சு பேபி கொடுக்கணும். இப்போ ragi kali வந்துட்டு நல்லா ஆறிடுச்சு பாருங்கள். ஆறின வெட்டி நாங்கள் ஒரு ஸ்பூன், இதில் ஒரு ஸ்பூன் தயிர் சேர்த்திக்கலாம். ஒரு ஸ்பூன் தயிர், கொஞ்சம் இதுக்கு தேவையான அளவு உப்பு நல்லா நல்லா தயிர் உப்பை நல்லா ஆட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி நல்லா கலந்துக்குங்க. கலந்துட்டு குழந்தைக்கு கொடுத்தீங்கன்னா ரொம்ப பிடிக்கும் குழந்தைங்களுக்கு. குழந்தைங்க நல்லா கொழு கொழுன்னு வருவாங்க. குழந்தைக்கு கொடுத்து ட்ரை பண்ணுங்கள்.